Medical service requirement board எம்ஆர்பியிலிருந்து வந்திருக்க அஃபிஷியல் என்ன, தமிழ்நாடு மருத்துவத்துறையில் நிரப்பப்பட உள்ள பல்வேறு காலி பணியிடங்கள் குறித்த அறிவிப்பு என்ன வெளியிடப்பட்டிருக்கு என்பதை டீட்டெயிலாக பார்க்கலாம். மெடிக்கல் சர்வீஸ் ரெக்யர்மெண்ட் போர்டு எம்ஆர்பியிலிருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இரண்டு வகையான பிரிவுகளில் நிரப்பப்பட உள்ள காலி பணியிடங்கள் குறித்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. லேப் டெக்னீஷியன் கிரேடு த்ரீ காலி பணியிடங்கள் மொத்தமாக முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் பர் மந்த் பதிமூணாயிரம் ரூபாய் கன்சாலிடேட் பே. இரண்டாவதாக ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் எட்டு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. லெவல் பதினொன்று பே ஸ்கேல் முப்பத்தைந்தாயிரத்தி நானூறிலிருந்து ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரை வழங்கப்படும். இதற்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டுள்ள தேதி பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று. அதற்கான அபிஷியல் கிளிப்பிங்கை தான் நம்ம இப்போ ஸ்கிரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. விண்ணப்ப கட்டணமாக மாற்றுத்திறனாளிகள் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு முந்நூறு ரூபாயும் மற்ற அனைவருக்குமே ஆறுநூறு ரூபாயும் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆன்லைன் முறையில் மட்டும்தான் விண்ணப்பங்கள் செலுத்த முடியும். மற்ற முறைகளில் செலுத்தக்கூடிய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. வயது வரம்பு, கல்வி தகுதி, மற்ற பிற தகுதிகள் மற்றும் எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ், முக்கியமான குறிப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அபிஷியல் இணையதளமான M R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்த எம்ஆர்பி அப்படிங்கிறது மெடிக்கல் ரெக்யர்மெண்ட் போர்டிலிருந்து வரக்கூடிய அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிடக்கூடிய இணையதளம். இது மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க.